வணக்கம் மக்களே, கவிஞர் கண்ணதாசனை பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ் சினிமாவில் கவிஞர், பாடலாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர், நடிகர்னு பன்முக திறமை கொண்டவர் தான் கவிஞர் கண்ணதாசன்னே சொல்லலாம். அறிவும் திறமையும் இருந்தும் தான் தேர்தலில் தோல்வியை சந்திச்சதால விரக்தியில் இருந்த கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் அந்த சோகத்தோடு சென்னை வந்தபோது அவருக்கு ஒரு தத்துவ பாடல் எழுதுகிற வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அப்போது அவர் எழுதிய பாடல் இன்னைக்கு வரும் பேசப்படும் ஒரு பாடலாக நிலைச்சிருக்கிற இந்த நிலையில இந்த பாடலை பாடி நடித்த நடிகர் சந்திரபாபுவோட புகழ் உச்சத்தை தொட்டது என்பது பலரும் அறியாத ஒரு தகவல். தமிழ் சினிமாவில் கவிஞர், பாடலாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர்னு பன்முக திறமை கொண்ட கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் தொடக்கத்தில் பல படங்களுக்கு திரைக்கதை எழுதியிருக்காங்க. ஒரு கட்டத்தில் பாடல் எழுதுவது போல உள்ளிட்ட திரைத்துறையோட பல வேலைகளில் ஈடுபட்டு அதுலேயும் உச்சத்தை தொட்டிருக்காங்க. திரைத்துறைக்கு வருவதற்கு முன்னாடி காங்கிரஸ் உள்ளிட்ட தேசிய இயக்கங்களின் மீது ஆர்வமாக இருந்த கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் அதுக்கப்புறமா திராவிட இயக்கத்தில் சேர்ந்திருக்காங்க. இதுக்கிடையில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு தமிழ்நாட்டில் நடைபெற்ற சட்டசபை தேர்தலில் ஈவி கே சம்பத்தோடு இணைஞ்சு தொடங்கிய தமிழ் தேசிய கட்சியின் சார்பில் திருக்கோஷ்டியூர் தொகுதியில் போட்டியிட்டிருக்காங்க. நாடறிந்த முகமாக இருந்தாலும் கவிஞர் கண்ணதாசன் இந்த தேர்தலை தோல்வியை சந்திச்சிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இவ்வளவு பிரபலமாக இருந்தும் இந்த தேர்தலில் வெற்றியை பெற முடியவில்லையே என்ற விரக்தி அடைந்த கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் மீண்டும் சென்னைக்கு வரும்போது அவருக்கு ஏவிஎம் தயாரித்த அன்னை என்ற படத்தில் பாடல் எழுதுகிற வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கவிஞர் கண்ணதாசன் தான் தேர்தலில் தோல்வியை சந்தித்த விரக்தியை இந்த பாடலில் வெளிப்படுத்துகிற வகையில் கூர்மையான வார்த்தைகளை பயன்படுத்தி பாடல் எழுதி முடிச்சிருப்பாங்க. இந்த பாடலை பாடிய நடிகர் சந்திரபாபு இன்னைக்கு வரைக்கும் இந்த பாடல் மூலமாக அறியப்படும் ஒரு நடிகராக உயர்ந்து நிற்கிறாருன்னே சொல்லலாம். அந்த பாடல் தான் புத்தியுள்ள மனிதரெல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை என்ற பாடல். இந்த பாடலை நடிகர் சந்திரபாபு அவருடைய பாடி படத்துலையும் நடிச்சிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. கவிஞர் கண்ணதாசனோட இயற்பெயர் முத்தையா. இவர் தமிழ்நாட்டில் இருக்கிற காரைக்குடி பக்கத்தில் சிறுகூடல்பட்டின்ற ஊரில் நாட்டுக்கோட்டை நகரத்தார் மரபில் சாத்தப்ப செட்டியார் மற்றும் விசாலாட்சி ஆகியோருக்கு எட்டாவது மகனாக பிறந்திருக்காங்க. இவர் கூட பிறந்தவங்க பத்து பேர். சின்ன வயசுலேயே இவரை சிகப்பு ஆச்சின்னு சொல்லி ஏழாயிரம் ரூபாய்க்கு தத்து கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறமா அவங்க வீட்டில் நாராயணன்ற பேரில் வளர்ந்துருக்காங்க. ஆரம்ப கல்வியை சிறுகூடல்பட்டியில் படிச்சிருக்காங்க. அமராவதியில் உயர்நிலை பள்ளியில் எட்டாம் வகுப்பு வரை படிச்சிருக்காங்க கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணாம் ஆண்டில் திருவொற்றியூர் ஏஜாக்ஸ் நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்திருக்காங்க. இவர் ஒரு பத்திரிகை ஆசிரியர் பணிக்கு போனப்ப இவர் வைத்து கொண்ட புனைப்பெயர் தான் கவிஞர் கண்ணதாசன் என்பது குறிப்பிடத்தக்கது. கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் சாகித்ய அகாதமி விருதை சேரன்மான் காதலி என்ற படைப்பிற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வாங்கியிருக்காங்க என்பது பலருக்கும் தெரியாத ஒரு உண்மை. உங்களுக்கும் கவிஞர் கண்ணதாசன், எம் எஸ் விஸ்வநாதன், நடிகர் எம்ஜிஆர், நடிகர் சிவாஜி கணேசன் இவங்களில் யார் பிடிக்கணும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். Thank you.